இல்லை வள்ளி போடணும் நான் வரல. ஆமாம், அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் தொண்டை அவங்களுக்கு என்றைக்குமே அந்த மாதிரி தொண்டை கட்டியிருக்காரு சக்தி பாரதி. அவங்களுக்கு அவசரத்தில் நான் வந்துட்டேன். நான் நிறைய பண்ணாலும் சரி, குறை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஆமாம், என்னுடைய பெயர் வள்ளி நாயகி. என் தந்தை நம்பிராஜன், என் தாயார் நங்கை மோகினி.
இல்லம்மா, அவசரத்துக்கு சொன்ன உடனே கிளம்பி வரணும்ல, மத்தாள் வருவாங்களா?
நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்? காவலுக்கு வந்திருக்கோம். அப்பா
ஆ ஆமா, படுத்துக்கிறங்க வரலன்னு.
இந்த பாடலை பாராட்டி என் அன்பப்பா அவர்கள் எனக்கு பிஸ்கட் பாக்கெட்டை அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். உண்மைக்குமே அதனால் வள்ளி இன்னைக்கு நாங்களாம் எங்கே போகிறோம்? காவலுக்கு போகிறோம். முருகப்பெருமானுக்கு திணை விதைத்திருக்கிறோம்.
ஆ சொல்லுங்கம்மா,
ஆமாம், எள்ளுந்தனையே 70 நாள் இருக்காங்க. அப்பா சொன்னபடி இன்னைக்கு காவலுக்கு போய் சிறப்பாக அந்த காவலை நாங்கள் பண்ணணும். நான் யாரை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்? முருகப்பெருமானை நினைக்கிறேன். தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
சொல்லுங்கம்மா. இன்னைக்கு தான் புதுசா தெரியுது, சொல்லுங்க.
புதுசாக தெரியுதா? ஆமாம், முருகா முத்தமிழ் மகுந்தா. ஆமாம், உங்களை.